அன்பான உறவுகளுக்கு வணக்கம். ஆலத்தூர் களஞ்சியத்தில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வாழ்வியல் சிந்தனையின் தலைப்பு மனிதனின் ஆயுட்காலம். மனிதனின் ஆயுட்காலம் குறுகிக்கொண்டே போவதற்கு காரணங்கள்: மனம். மனிதனின் மனம் மிகவும் அற்புதமான ஆற்றல் கொண்டது. நமது அனைத்து செயல்பாடுகளுக்கும் மிக முக்கியமான காரணியாக அமைகின்றது. நம் மனதை கொண்டு நாம் பெற விரும்பும் அனைத்து நல்லவற்றையும் பெற முடியும். நம் சித்தர்கள் மனத்திற்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். உடற்பயிற்சியின்மை, உடல் உழைப்பின்மை, இரவில் கண் விழித்தல், காலை உணவை தவிர்த்தல், ஆரோக்கியமற்ற உணவுகள் மீது உள்ள நாட்டம், பணத்தை நோக்கி ஓட்டம், பழைய உணவுகளை சூடாக்கி சூடாக்கி உண்ணல், கவலைகளை கட்டி கொண்டு இருத்தல், இது போன்றவையெல்லாம் நம் ஆயுள் காலம் குறைவதற்கு காரணமாக இருக்கிறது. வாழ்வில் உணவை முதன்மைப்படுத்துங்கள், உணவை தரமாக்குங்கள். கண்டதையும் கொட்ட நம் உடல் குப்பை தொட்டி அல்ல. நேரத்துக்கு உறங்குங்கள். இரவு உறக்கத்தின் பொழுது தாம் நம் உடல் தன்னை தானாக சீராக்குகிறது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சூடாக நீர் அருந்துங்கள். தினமும் ஒரு பழத்தையேனும் வெறும் வயிற்றில் உண்ணுங்கள். போதிய அளவு நீர் அருந்துங்கள். இளநீர் போன்றவை மிகவும் நல்லது. பச்சையாக உண்ணக்கூடிய தேங்காய், ஊற வைத்த நிலக்கடலை, வெள்ளரி பிஞ்சு, கேரட், சின்ன வெங்காயம், பழங்கள், நட்ஸ் போன்றவற்றின் முடிந்ததை தினமும் உண்ணுங்கள். காலை உணவை தவிர்க்காது ஆரோக்கியமானதை தேர்வு செய்து உண்ணுங்கள். அளவாக உண்ணுங்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருங்கள். தொடர்ந்து உட்கார்ந்து கொண்டு இருப்பதை குறையுங்கள். யோகா, தியானம் உணவைப் போல் அவசியமானது ஒன்று. 3 வேளை உண்பதால் 2 வேளைக்கு இடையில் அவசியம் 20 நிமிடம் நடைபயிற்சி செய்யுங்கள். இறுக்கமாக இருக்காது சிரித்து பேசி மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் வட்டத்தை இயந்திரத்தோடு குறுக்கிக் கொள்ளாதீர்கள். அழுது வடியும் சீரியல் பார்த்து உங்கள் இதயத்தை வாட்டாமல் சிரிக்க வைக்கும் காட்சிகளைக் கண்டு கழியுங்கள். ஆளை கொள்ளும் கவலையை புறந்தள்ளி ஆளுமை தரும் தன்னம்பிக்கையை ஆடையாக அணியுங்கள். கண்ணீரை ஓரம் வைத்து கஞ்சனம் இல்லாமல் சிரியுங்கள். அக்கண்ணீர் வெளியேறும் போது கவலையின் கண்ணீராக இல்லாமல் ஆனந்த கண்ணீராக இருக்கட்டும். எம்பணி விழிப்புணர்வை விதைப்பது. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்குதும். சொல்வது என் கடமை, முடிவெடுப்பது உங்கள் உரிமை. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.